விஜயநகர பேரரசு நிறுவப்படுறதை பற்றி பார்க்க போகிறோம். விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதுனால இடைக்கால இந்தியாவில் என்னென்ன மாதிரியான அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தின் நிர்வாக சமூக நிறுவன கட்டமைப்புகளில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துச்சு இந்த விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதுனால. என்னென்ன மாற்றங்களை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடிப்படையிலேயே விஜயநகர அரசு ஒரு இராணுவத்தன்மை கொண்ட அரசாகவே உருவானது. அதாவது விஜயநகர அரசு ஒரு அரசு உருவாகுது அப்படின்னா அது அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை இடத்தை வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா அந்த படை இராணுவம், அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு, இராணுவத்தை வச்சு பாதுகாப்பு, எதிரி நாடுகள்கிட்ட பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி போகணும். முதல்ல தன் நாட்டு வளத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதன்மைக்கு கொடுக்கணும். ஆனால் விஜயநகர பேரரசு உருவாக்கப்பட்டது அடிப்படையிலேயே விஜயநகர அரசு ஒரு இராணுவத்தன்மை கொண்ட அரசாக உருவாக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரக்ஷனான ஒரு அரசாக உருவாக்கியிருக்காங்க. இராணுவத்தன்மை கொண்டதுன்னா என்ன? இராணுவம் என்ன பண்ணும்? டிஸ்ட்ரக்ட் பண்ணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அழிவுத்தன்மை கொண்ட ஒரு அரசாக உருவாச்சு. ஸோ இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு பாருங்க. ஒருவேளை தொடக்கத்திலிருந்தே வடக்கே பாமினி சுல்தான்களோடு கொண்டிருந்த பகைமை அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆரம்பத்திலிருந்து விஜயநகர அரசை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறதுக்கு முன்னாடியே அந்த பாமினி சுல்தான்களோட ஒரு பகைமையோடையே இருந்திருக்காங்க உருவாக்கினவங்க. இந்த ஹரிகர புக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இவங்க தான் வந்து விஜயநகர பேரரசு வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த பாமினி சுல்தான்களோட அடிப்படையிலேயே கொண்ட ஒரு அந்த ஒரு வெறுப்புனாலேயோ பகைமையினாலேயோ இல்லை விஜயநகர அரசு வந்து ஒரு இராணுவத்தன்மை கொண்ட அரசாக உருவாகியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை தொடக்கத்திலிருந்து வடக்கே பாமினி சுல்தான்களோடு கொண்டிருந்த பகைமை அதற்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. பேரரசின் இராணுவத்திற்கு இரண்டு வகையான மூல வளங்கள் தேவைப்பட்டன. இப்போ ஒரு இராணுவம்னு இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து சில விஷயங்கள் வேணும். என்ன வேணும்? முதல்ல என்ன வேணும்? பணம் வேணும் தான் சொல்கிறாங்க பாருங்கள். பேரரசின் இராணுவத்திற்கு இரண்டு வகையான மூல வளங்கள் தேவைப்பட்டன. எந்த ஒரு இராணுவமாக இருந்தாலும் இது தேவை. அவை நிதி ஆதாரமும் படைகளில் பணியாற்ற தேவையான மனித வளமும் ஆகும். இப்போ ஒரு இராணுவம்னா என்ன வேணும்? முதல்ல பணம் வேணும், அதுக்கப்புறம் வீரர்கள் வேணும். அது ஏன்னா வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு, குதிரைகள் இருக்கும், யானைப்படை இருக்கும், அவங்களுக்குலாம் குதிரைக்கெல்லாம் சாப்பாடு, யானைக்கு பராமரிப்பு சாப்பாடு, யானைகள்லாம் பராமரிக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லைங்களா? இப்போ சண்டை போட போகிறது அப்படின்னா பணம் வேணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இரண்டு வகையான மூலவளங்கள் தேவை. ஒன்று பணம், இன்னொன்று அந்த இராணுவத்தில் ஆள் வேணும், சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. எல்லா இராணுவத்துக்கும் இதுதான் முக்கியம். கைப்பற்றப்பட்ட பகுதிகளின் குறிப்பாக தமிழகத்தின் நிர்வாகத்தை மறுசீரமைப்பின் மூலமே இத்தேவைகள் நிறைவேற்றப்பட்டன, சரிங்களா? ஏற்கனவே வந்து சோழர்கள் வந்து தமிழகத்தை ரொம்பவும் செல்வ செழிப்பாக ரொம்பவும் சிறப்பாக ஆண்டவங்க யார் அப்படின்னா தமிழகத்தை வரலாற்றிலேயே சோழர்கள் தான் வந்து ஆண்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ விஜயநகர பேரரசு வந்து ஒன்று புதுசாக ஆள போகிறதெல்லாம் கிடையாது. பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. கைப்பற்றப்பட்ட பகுதிகளில் குறிப்பாக தமிழகத்தின் நிர்வாகத்தை மறுசீரமைப்பதன் மூலமே இத்தேவைகள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ்நாட்டின் பல்வேறு மையங்களில் நாயக் என்றழைக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகள் பணியமர்த்தப்பட்டாங்க.
நாயக் அப்படின்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். இவங்க வந்து தமிழகத்தின் பல்வேறு மையங்களில் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அவர்கள் அரசர்களிடமிருந்து நிலங்களை மானியங்களாக பெற்றனர். இவங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் வேணும் இல்லைங்களா? மானியமாக நிலத்தை வழங்கிடுவாங்க. அந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறதுகளுக்கு குத்தகை விட்டுருவாங்க விவசாயிகளுக்கு. அவங்க விவசாயம் பண்ணி விளைச்சலை கொண்டு வருவாங்க இல்லைங்களா? அந்த விளைச்சல்ல இருந்து ஒரு பங்கை வந்து இவங்க வாங்கிக்குவாங்க. அதான் அந்த நாயக் அப்படிங்கிறவங்களுக்கு சம்பளமே அதுதான். இதுதான் வந்து நிலங்களை வந்து மானியமாக வாங்குறது அப்படிங்கிறது. நிலங்களை மானியமாக வாங்கிட்டு விவசாயிகளுக்கு வந்து அதை குத்தகை விட்டு அதில் வரதை வந்து பார்த்தீங்கன்னா 3:1 அப்படின்ற ரேஷியோ கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவாங்க. அதாவது இவங்க 3 எடுத்துக்குவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்கிறவங்களுக்கு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க சம்பளம் வாங்கிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு அடுத்த நிலைகளில் பாளையக்காரர்கள் இருந்தாங்க. நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாமே இந்த பாளையக்காரர்கள் தான். அப்புறம் இவர்கள் படைகளுக்கு தேவையான வீரர்களை வழங்கினாங்க இந்த பாளையக்காரர்கள். பல கோட்டைகள் கட்டப்பட்டன. அவைகள் பிராமண படைத்தளபதிகளின் கீழ் இருந்தாங்க. சரிங்களா? இந்த கோட்டைகள்லாம் பிராமண படைத்தளபதிகளின் கீழ் இருந்துச்சு. விஜயநகர பேரரசுக்கு விசுவாசமான 3 முக்கிய நாயக்க அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. என்னென்ன அந்த அரசு அப்படின்னு பார்க்கலாம். கிபி புதாண்டுக்கு பிறகு 1500க்கும் கிபி 1550க்கும் இடைப்பட்ட காலத்தில் மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி ஆகியவற்றை மையமாக கொண்டு உருவாயின அந்த 3 நாயக்க அரசர்களும். இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுக்கு விசுவாசமாக இருந்த 3 முக்கிய நாயக்க அரசர்கள் மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி இந்த மூணும். விஜயநகர அரச சபை சம்பிரதாய முறைகளில் இவர்களுக்கு பங்கிருந்தது. அதாவது என்னென்னா, இதை வந்து சும்மா முக்கியமாக செய்ய மாட்டோம், ஒரு சம்பிரதாயத்துக்கு இதை செய்வோம் அப்படின்னு ஊருக்குள்ளே பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து சம்பிரதாயம், அதை அப்படி தான் செய்வோம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விஜயநகர அரச சபை சம்பிரதாய முறைகளில் இவர்களுக்கு பங்கிருந்தது. எது? இந்த மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி இந்த 3 நாயக்க அரசுக்கும் சம்பிரதாய முறையில் பங்கிருந்தது. 16ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தில் இது ஒரு புதிய அரசியல் ஒழுங்கா ஆனது. இம்மூன்று நாயக்க அரசர்களும் ஏனைய நாயக்க தளபதிகளும் வலுவான சமயம் சார்ந்த கோவில்களின் ஆதரவாளர்களாக திகழ்ந்திருக்காங்க. இந்த மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி அப்படின்ற இந்த 3 நாயக்க அரசர்களும். இவ்வரசர்களின் ஆதரவில் 3 தலைநகரங்களும் சிறந்த பண்பாட்டு மையங்களாக உருவாச்சு. இந்த மதுரை, தஞ்சாவூர், செஞ்சி இந்த மூணும் சிறந்த பண்பாட்டு மையங்களாக உருவாயிருக்கு. நாயக்க அரசர்கள் இலக்கியங்களுக்கும் நிகழ்த்து கலைகளுக்கும் ஆதரவளித்து மேம்படுத்தியிருக்காங்க. நாயக்க அரசர்கள் இலக்கியங்களுக்கு பங்களிச்சிருக்காங்க. நம்ம சங்க இலக்கியங்கள் நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் நிகழ்த்து கலைகளுக்கும் நிறைய கலைகள் இருக்கு இல்லையா, மயிலாட்டம், மயிலாட்டம் நிறைய கலைகள் இருக்குல்ல, தெருக்கூத்து, இந்த மாதிரி அந்த நிகழ்த்து கலைகளுக்கும் நிறைய ஆதரவு அளிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்ல கிடையாது, அதுக்கெல்லாம் ஆதரவு அளிச்சிருக்காங்க. நிலங்களிலிருந்து பெறப்பட்ட வருவாயை இந்நாயக்க அரசுகள் வரிப்பணம் அப்படின்ற வடிவத்தில் இல்லாமல் கப்பத்தொகையாக பேரரசிற்கு அனுப்பி வைத்தாங்கள். அதாவது என்னென்னா, வரிப்பணம் அப்படின்னு என்ன, மக்களுடைய வரிப்பணம், அது மக்களுக்கே சேரும் அப்படின்றத நம்ம படிச்சிருக்கோம். இங்கே என்னென்னா வரிப்பணம் வடிவில் இவங்க வசூலிக்கல, கப்பத்தொகையாக வசூலிச்சிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு கப்பம் கட்டணும். அதாவது என்னென்னா அவங்க வந்து நீங்கள் எங்களுக்கு, அவங்க வந்து அடிமை மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்ற மாதிரி. வரி கிடையாது, கப்பம் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பேரரசுக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த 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 காசெல்லாம் மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு பயனும் கிடையாது, மக்களுக்கெல்லாம் திரும்பி வராது. அந்த மாதிரி வச்சுக்கோங்க கப்பத்தொகை அப்படின்னா. இப்படியாக மையப்பகுதிகளின் குறிப்பாக தமிழகத்தின் மூல வளங்கள் இராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டன. ஒன்றும் கிடையாது. இவங்க வந்தாங்க இல்லைங்களா, ஏற்கனவே சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் செல்வ செழிப்பு மிக்க காலம். யாருடைய காலம்? தமிழ்நாட்டினுடைய காலம் செல்வ செழிப்பு மிக்க காலம். சோழர்களுடைய காலம் தான் தமிழ்நாட்டின் செல்வ செழிப்பு மிக்க காலம் அப்படின்னு வந்து நம்ம படித்தோம். அப்படி வந்து சோழர்கள் உருவாக்கி வச்சுக்கிட்டு போனதை இந்த விஜயநகர பேரரசு எதுக்காக உருவாக்கப்பட்டது? இராணுவத்துக்காக உருவாக்கப்பட்டது. இராணுவத்துக்கு என்ன தேவை? பணம் தேவை, ஆளு தேவை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இப்படியாக மையப்பகுதிகளின் குறிப்பாக தமிழகத்துடைய மூல வளங்கள் இராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டன. இந்த மாதிரி சுரண்டி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க விஜயநகர பேரரசு. இப்படியான நிர்வாக முறை சோழர்கள் காலத்து பரவலாக்கப்பட்ட உள்ளூர் நிர்வாகத்தையும் கோவில்களையும் உள்ளூர் வளங்களையும் மேலாண்மை செய்து வந்த உள்ளாட்சி நிறுவனங்களை அழித்து விட்டன. அதான் சொல்றாங்க பாருங்க அடுத்த பாயிண்டிலே, சோழர்கள் காலத்து பரவலாக்கப்பட்ட, சோழர்கள் காலத்துல நல்லா பரவலாக்கி நல்லா சேமித்து வைக்கப்பட்ட, நல்லா செழிப்பாக வச்சுட்டு போயிருந்தாங்க சோழர்கள். அப்படி பரவலாக்கப்பட்ட உள்ளூர் நிர்வாகத்தையும் கோவில்களையும் உள்ளூர் வளங்களையும் மேலாண்மை செய்து வந்த உள்ளாட்சி நிறுவனங்களையும் சுத்தமாக இந்த விஜயநகரம் வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு போயிட்டாங்க. தெலுங்கு நாயக்கர்கள் பணியமர்த்தப்பட்டதன் விளைவாக தெலுங்கு மொழி பேசும் மக்கள் வடக்கே இருந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியேறிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இங்கே ஆட்சி செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து குடியேறிட்டாங்க. சரிங்களா? அப்புறம் அவர்களுள் படை வீரர்கள், விவசாயிகள், கைவினைஞர்கள், பிராமணர்கள் இவங்க எல்லாருமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடங்குவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு எப்படி உள்ளே வந்து என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இது. விஜயநகர பேரரசை வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரர் புக்கர் உருவாக்கியிருக்காங்க. எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இராணுவ அரசாக உருவாக்கிட்டாங்க. எதுக்கு இராணுவ அரசாக உருவாக்கியிருக்காங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து பாமினி சுல்தான்களோட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகை இருந்திருக்கு. அதனாலேயே வந்து அவங்க நம்மளை வெற்றி கொண்டுடக்கூடாது, நம்ம விஜயநகரம்னா என்ன வெற்றியின் நகரம் அப்படின்னு இராணுவத்து மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணி மக்கள் மேலே சுத்தமாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் வரி பணத்தை கூட கப்பமாக வசூலித்து முழுசாக இராணுவத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டி இருக்காங்க. எப்படி சுரண்டி இருக்காங்க? சோழர்கள் இதுக்கு முன்னாடி கஜானாவில் சேர்த்து வச்சுட்டு போவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நாட்டை வந்து செல்வ செழிப்பாக வந்து உருவாக்கிட்டு போயிருக்காங்க. அதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழித்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர் பேரரசு அரசியல் ரீதியாக தமிழகத்தில் இதை இடைக்கால இந்தியாவில் தமிழகத்தில் என்னென்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறது.